வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டியிருந்தேன், நான் எனக்கு ஸ்ரீலங்காவிலே இருந்து விதைகள் எல்லாம் வந்திருந்தது. அந்த விதைகளை எல்லாம் எப்படியெல்லாம் விதைக்க போறேன்றது தான் இந்த காணொலி. அதோட இன்னும் சில சுவாரஸ்யமான காணொலிகளை இதில் உள்ளடக்கி இருக்கிறேன். அதாவது சுவிஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் மாதத்திலேயே அதிகமான கன்றுகள், தக்காளி, மிளகாய் போன்ற கன்றுகள், அதுவும் வித்தியாசமான கன்றுகள் எல்லாம் இந்த முறை இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அதை எல்லாத்தையும் நான் உள்ளடக்கி இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறதால நீங்கள் முழுமையாக என்னுடைய தோட்ட காணொலியை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். என்னென்ன விதைகள் எல்லாம் விதைக்கிறேன், என்னென்ன மரக்கன்றுகள் எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன், என்ன மாதிரியான சூழ்நிலையில் அந்த காணொலிகளை எல்லாம் எடுத்திருக்கிறேன்றதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய காணொலிகளை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பா தொடர்ந்து பார்த்தால் எனக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும், பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்ன்றதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே நீங்கள் தொடர்ந்து முழுமையாக இந்த காணொலியை பார்க்குறது மூலம் பல விஷயங்களை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். சுவிஸில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் விவசாயம் சம்பந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இப்போ வாங்கோ இந்த காணொலிக்குள்ள நாங்கள் போவோம். என்னென்ன செய்கிறோம்ன்றதை பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கை விதையும் பாவக்காய் விதையும் இதை நான் ஒரு பேப்பரில் தண்ணியாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வச்சுட்டு திருப்பவும் அந்த பேப்பருக்கு மேலே வடிவாக ஸ்ப்ரே பண்ணி வைக்க போகிறேன். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சுவிஸில் லேண்டின்னு சொல்லப்படுற ஒரு கடையில், அதாவது தோட்டங்கள் சம்பந்தமான பொருட்கள் விற்பனை செய்யும் அந்த பகுதியில் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி இனங்கள் நிறைய இப்போ வந்திருக்குது. நிறைய இப்போ வந்திருந்தாலும் நான் அவர்களிடத்தில் உரையாடிய போது அவே சொன்னதுன்னு சொன்னால், நீங்கள் இப்பொழுது வாங்கலாம், ஆனால் வெளியில் வைக்க முடியாது. நீங்கள் உள்ளுக்கு ஒரு பகுதியை வைத்து வளர்த்துட்டு தான் நீங்கள் இதை கொண்டே அஞ்சாம் மாதம் அளவில் நீங்கள் வெளியில் வைக்க வேணும் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். பாருங்கோ, விதம் விதமான தக்காளி இனங்கள் எல்லாம் வந்திருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாயும் மிளகாய் கன்றுகளும் விதம் விதமான கன்றுகள் வந்திருக்குது. மற்றது கூர்க்கன் போன்ற கன்றுகள் எல்லாம் இப்பொழுதே வந்திருக்குது. நல்ல மலிவான விலையில் இப்போ எடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ மலிவான விலையில் இருக்குது. ஆனால் அஞ்சாம் மாதம் சீசனாக இருக்கும். மண்டபடியாக கொஞ்சம் விலை கூடலாம் என்று என்னுடைய கருத்து. ஆனால் தெரியல, இதே விலைக்கு தான் எங்களுக்கு அஞ்சாம் மாதமும் கிடைக்குதா அல்லது கொஞ்சம் விலை கூடுமான்றதை பற்றி எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் நான் நினைக்கிறேன் இப்போ இந்த மாதம் இப்போ நாலாம் மாதம் என்றபடியாக கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அஞ்சாம் மாதம் விலை சில வழியில் கூடலாம்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் என்ன நடக்கும்ன்றதை எனக்கு தெரியாது. அஞ்சாம் மாதம் தான் பொறுத்திருந்து பார்க்கணும். பாருங்க, தக்காளியில் விதம் விதமான இனங்கள் எல்லாம் வந்திருக்கு. இப்போ நாங்கள் மலிவான விலையில் இருக்கிறபடியாக நாங்கள் உள்ளுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் இந்த செடிகளை நாங்கள் வேண்டிக் கொண்டே வைக்கலாம். அதுக்காகத்தான் இந்த காணொளி. நீங்களும் இதை பார்த்து இப்படியான ம கன்றுகளை நீங்கள் வாங்கி உள்ளுக்குள்ளே வச்சு வளர்த்துட்டு அஞ்சாம் மாதம் வெளியில் கொண்டு போகலாம். இங்கே பாருங்க, இது நல்ல மிளகாய் இனங்கள். மிளகாயிலும் பலவிதமான இனங்கள் காணப்படுது. முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது குண்டு மிளகாய் மாதிரி நாங்கள் தாளிப்புக்கெல்லாம் பாவிப்போம் தானே, அப்படி ஒரு மிளகாய் இது கண்டு தான். ஆனால் இந்த கண்டை நான் போன வருஷமெல்லாம் நான் கா காண இல்லை, வந்திருக்குமா இல்லையான்றதை பற்றி எனக்கு வடிவாக தெரியலை. என்னென்னு சொன்னால் நான் போன வருடம் தோட்டம் செய்யலை. ஆனால் இந்த வருஷம் எனக்கு இந்த மிளகாய் புதுசாக இருக்குது. என்றபடியே உங்களுக்கு அதையும் காண்பிக்கிறேன், நீங்கள் வாங்கி பயன்பெறணும்னு சொல்லி. பாருங்கோ, தக்காளியிலேயே எத்தனை விதமான இனம் காணப்படுதுன்னு சொல்லி அதனுடைய பேர்கள் எல்லாம் அழகாக அதில் வடிவாக எழுதி போட்டிருக்கிறோம், என்னென்ன தாவரங்கள்னு சொல்லி. என்னபடியாக உங்களுக்கு அந்த பேர்களில் அப்படியே முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி உங்களுக்கு இந்த காணொலியை நான் வடிவாக இல்லாமல் எடுத்து போ போ உங்களுக்கு காண்பிச்சு கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் நான் முக்கியமாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும் என்னென்னு சொன்னால், இந்த காணொலியை நான் பதிவு செய்யக்க சரியான காற்று, இப்போ ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிழமைக்கு முன்னம் சரியான காற்று, அந்த காற்றுக்குள்ளேயும் கண்டுகள் எல்லாம் வெளி இடங்களில் இருந்த கண்டுகள் எல்லாம் விழ துவங்கிட்டது. அந்த நேரத்தில் தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்திருந்தேன். நான் இங்கே பாருங்கோ, அடிக்கிற காற்று இந்த சின்ன கண்டிலேயே பார்க்க தெரியுது. பாருங்கோ, தக்காளி எல்லாம் அந்த சின்ன சின்ன தக்காளி எல்லாம் காய்ச்சபடியே பழுத்தபடியே வந்துட்டுது. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. எங்களுக்கு இப்போவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படி கண்டோட பழுத்தபடி காய்ச்சபடி எல்லாம் தக்காளி எல்லாம் கிடைக்குது. மற்றது இங்கே பெப்பர்மெண்ட் கண்டுகள், எங்களுக்கு அந்த கறிகளுக்கு சுவை ஊட்டக்கூடிய அனைத்து மரங்களுமே இங்கே காணக்கூடியதாக இருக்குது பாருங்க. ஆனால் சரியான குளிர் அடிக்குது, காற்றோட சரியான குளிராகவும் இருக்குது. வெயில் அடிக்குது, ஆனால் காற்று பலமாக அடிக்கிறதால கொஞ்சம் குளிர் காலநிலையாகவும் இருக்குது. கண்டுகள் எல்லாம் அங்கங்கே விழுந்து கிடக்கிறத கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது.
பாருங்கோ, மேலே இருந்து கன்றுகள் எல்லாம் டப் டப்புன்னு விழுகுது. கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களும் சிரமத்தை பார்க்காமல் எல்லாம் வந்து திரும்ப திரும்ப அடுக்கி எல்லாம் எடுத்து நல்ல ஒரு விதமாக அதை ஒரு அமைப்புக்குள்ள கொண்டு வருகினோம். ஆனால் சரியான காற்று அடிக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு விதம் விதமான பலவிதமான பூக்கள் கூட இங்கே அழகாக காட்சியளிக்கும். அதை கூட அழகாக விற்பனை செய்வார்கள். இங்கே பாருங்கோ, விழுந்து கிடக்குது. எல்லாம் காற்று கடித்து சாடியோடு அப்படி அடித்து கொண்டு விழுந்துட்டுது. இதுதான் இதில் முக்கியமான பகுதி உங்களுக்கு நான் காட்டணுமென்று நினைச்சினான். பாருங்கோ, இதில் வந்து எல்லா வித இங்கே என்னென்ன விதமான விதைகள் எல்லாம் இங்கே முளைக்குமோ சுவிஸில் அத்தனை விதைகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கும். பாருங்கோ, தக்காளி என்றால் எத்தனையோ வகை, என்னென்ன கன்றுகளில் எத்தனை இனம் இருக்குதோ அத்தனை இனமும், அதாவது சுவிஸில் விளையக்கூடிய அத்தனை இனமும் இங்கே விதைகளாக வாங்கக்கூடிய நிலையில் இருக்கும். என்றபடியாக நாங்கள் எங்களுக்கு தேவையான நாங்கள் எதையெல்லாம் உணவில் சேர்த்து கொள்கிறோமோ அந்த தாவரங்களை தாவரங்களுடைய விதைகளை நாங்கள் வடிவாக தெரிவு செய்து எடுக்கலாம். பாருங்க, இது அந்த போஞ்சி என்று சொல்லப்படுற போனன் என்று சொல்லுவோம். அதிலேயே எத்தனையோ வகை, எத்தனையோ இனம் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் ஏற்கனவே சில சில விதைக்கன்றுகளை வேண்டி விதைச்சிட்டேன். ஆனால் இருந்தாலும் ஒரு சில விதைகளை இதிலும் நான் வேண்டி இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் விதைச்சு பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆசையில் நான் வேண்டி இருக்கிறேன். அதுக்காகத்தான் நான் இந்த கடைக்கு வந்தேன். சில விதைகளை வாங்கி கொண்டு போகலாம்னு சொல்லி வாங்கி கொண்டு போகலாம் என்று வந்த இடத்தில் இந்த இனங்களை எல்லாம், அதாவது இந்த மரக்கன்றுகளினுடைய விதை இனங்களை உங்களுக்கும் அறிய தர வேணும். சுவிஸில் எப்படியெல்லாம் விதைகள் இருக்குது, என்னென்ன விதைகள் எல்லாம் இருக்குது, என்னென்ன எல்லாம் இங்கு வளரக்கூடியதாக இருக்குதுன்றதை உங்களுக்கு முழுமையாக காட்டணுமென்றதுக்காக என்னுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக நான் இந்த காணொலியில் இதை எல்லாத்தையும் அடக்கி தந்து கொண்டிருக்கிறேன். இந்த கேரட் இனங்கள் எல்லாம் வந்து எல்லா தனித்தனியாகவும் விற்பனைக்கு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இனத்தையும் ஒன்றா உள்ளடக்கியும் விற்பனை செய்வார்கள். அதாவது விதை பொதி மாதிரி இங்கேயும் அதை உள்ளடக்கி செய்வார்கள். கீரையிலேயே எத்தனையோ விதம் இருக்கும், கரட்டிலேயோ எத்தனையோ இனம் இருக்கும், எத்தனையோ வகை இருக்கும், எத்தனையோ கலர் இருக்கும். பூக்கள் விதைகளாகவும் இருந்தாலும் அப்படித்தான். நான் பூக்களை பெரிதாக எடுக்கவில்லை. ஏன்னு சொன்னால் நான் இந்த மரக்கறி விதைகளைத்தான் கூடுதலாக உங்களுக்கு காண்பிக்க வேணும். இந்த இந்த விதைகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க வேணும் என்பதற்காக அதை எடுத்திருக்கிறேன். இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த தக்காளி இனம் நான் வேண்டி இருக்கிறேன்.
மற்றது இது வந்து ஒரு ப்ரௌன் கலர் தக்காளி, செரி தக்காளியில் ஒரு ப்ரௌன் கலர் தக்காளி. மற்றது இந்த இன வெங்காயமும் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த மூன்றும் வாங்கியிருக்கிறேன் என்னுடைய அந்த சிறிய தோட்டத்திலே நாட்டுவதற்காக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டில் வந்து முருங்கை விதையும் பாவக்காய் விதையும் தண்ணி விட்டு ரெண்டு நாள் அப்படியே பேப்பரால் மூடி வச்சிருந்தேன் நான். இப்போ இதை எடுத்து நான் மண்ணுக்குள்ளே விதைக்க போகிறேன். அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்கள். எப்படி வருகுதுன்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் என்னுடைய ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு இடம். அந்த பொழுது போக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு பகுதியை நான் ஒதுக்கி உள்ளுக்குள்ளே இந்த விதைகளை எல்லாம் விதைச்சு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். சரியாக அஞ்சாம் மாதம் ஆரம்பத்தில் எல்லாமே என்னுடைய அந்த சிறிய தோட்டத்துக்கு சென்றுவிடும். எல்லாமே நான் நாட்டக்கூடியதாக வந்துடும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த காணொலியையும் உங்களுக்கு நான் அழகாக காட்சிப்படுத்துவேன் அந்த நேரத்தில். இந்த காணொலி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, subscribe பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நீங்கள் subscribe பண்ணி போட்டு என்னுடைய காணொலிகளை பார்க்க ஆரம்பித்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமையும் என்பதை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே ப நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நீங்கள் நிறைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேர் subscribe பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் எனது நன்றியையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியான காணொலிகளை உங்களுக்கு தொடர்ந்து தர்றதுக்கு நான் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இந்த காணொலியை இதோடு நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். பாருங்கோ, இது வெளியே வெளி தோட்டத்தில் நான் இப்போ கேரட் விதைகளை அங்கேயும் விதைச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.